ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Abiyin samayalukku உங்களை வரவேற்கிறதுல சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கி நான் ஆட்டா மாவில் இடியப்பம் வச்சு காட்ட போகிறேன். 2 கப் ஆட்டா மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு அரை தேக்கரண்டி உப்பு போடுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி போட்டு தண்ணி சுடு தண்ணி கொதித்ததுக்கு பிறகு 2 நிமிஷம் திறந்து விடணும் மூடிய. அதுக்கு பிறகு எடுத்து வச்சிருக்கிற இந்த தண்ணி அதை விட்டு நான் இப்போ மா குழைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைக்கணும். ஆட்டாமல் நான் அவிய வச்சு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். எவ்வளோத்துக்கு நாங்கள் அவிய வச்சு வச்சுருக்கிறோமோ அவ்வளோத்துக்கு மா பொலிவாக வரும், அவ்வளோத்துக்கு சாஃப்டாயும் வர முடியப்பம். சட்டியில் ஒட்டாத பதத்தில் வரும் வரையும் அப்படியே நல்லா குழைக்கணும். இப்போ குழைச்சி வந்துட்டு இந்த மாவை கையால் இப்படி வடிவாக குழைச்சி எடுத்தாச்சு. இதை இனி உரலில் போட்டு புளிஞ்சு எடுக்க போகிறேன். இப்போ உரலில் மாவை கரண்டியால் போட்டுட்டு அதை தட்டில் நான் புளிஞ்சு விட போகிறேன். இப்படி ஒவ்வொரு இடியப்பமும் புளிஞ்செடுத்து போட்டு நான் அவிய வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நான் புட்டு பானையில் தான் இப்போ இடியப்பம் அவிய வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இனி இதுக்கு மேலே புளிஞ்ச தட்டை வைப்போம். நான் அதில் 5 தட்டு வச்சிருக்கிறேன்.
இப்போ மூடி வச்சிருக்கிறேன். இது அவிஞ்ச உடனே பார்ப்போம் என்ன மாதிரியான்ட்டு. இப்போ தட்டில் இருந்து இடியப்பத்தை ஒன்று ஒன்றா எடுத்து பிளேட்டுக்கு மாற்றுவோம். பாருங்க எவ்வளவு சாஃப்டாக இருக்குது இடியப்பம். எண்ணெயில் நார்மலாக சூடாக்கி நான் மிளகாய் அஞ்சே நான் இப்போ போடுறேன். போட்டு நல்லா மிளகாய் நல்லா இடிபட்டு வந்ததுக்கு பிறகு துருவின தேங்காய் அரை பாதி தேங்காய், சின்ன தேங்காய் நான் அடுத்தது அது போடுறேன். அதோட தேவையான அளவு உப்பு. ரெண்டையும் போட்டு நல்லா இடிக்கணும் சேர்த்து. நல்லா சேர்த்து இடித்து போட்டு இதுக்கு பிறகு தான் நான் ஒரு 10 வெங்காயம், சின்ன வெங்காயம் தோல் உரித்து கழுவி வச்சிருக்கிறேன். அதோட ஒரு சொட்டு புளி கணக்கையில். வெங்காயம் நல்லா இடிபடக்கூடாது. வெங்காயம் சப்புப்படுற மாதிரி பாதி இடிபட்டதும் பாதி இடிபடாமலுமே தான் இந்த சம்பல் இடிக்கணும். சம்பல் இடித்து ரெடி ஆகிட்டது. இதை சின்ன ஒரு இதுக்குள்ளே மாற்றுவோம்.
இந்த சம்பல் வந்து நான் தாளிக்க போகிறது ஒன்றும் இல்லை, இப்படியே தான் சர்வ் பண்ண போகிறேன். ஏனெண்டா இது தாளித்தா இது இந்த தன்மை போயிடும். இது யாழ்ப்பாணத்து முறையில் உரலில் அடித்த சம்பல் இப்படி தான் இருக்கும். பாதி வெங்காயம் இருக்கிற மாதிரியே தெரியும். அந்த முழு வெங்காயமும் இருந்தால் இடிபட்டால் அதுண்ட டேஸ்ட்டு தெரியாது. ஆட்டாமா இடியப்பத்தோட சாப்பிட்றதுக்கு யாழ்ப்பாணத்து முறையில் உரலில் இடித்த செத்தல் மிளகாய் சம்பல் அதுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல சுவையாக இருக்கும். அது ஏன் இதில் வெங்காயம் எப்படி தெரியுதுன்னு சொன்னால், இந்த வெங்காயம் அருவல் நெருவலாக இடித்தா தான் இந்த இடியப்பத்துக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செய்து பாருங்கோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.